பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தியானத்திற்காக சங்கீதம் 150 6ஆம் வசனம். சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. ஆம் பிரியமானவர்களே, சர்வ வல்லமையுள்ள தேவன் மனிதனை மண்ணினாலே உண்டாக்கினார். உண்டாக்கின அவனுக்கு உருவத்தை கொடுத்தவர் அவனுக்கு உயிரை நாசின் வழியாய் கொடுத்தார். அதுவும் தம்முடைய நாசின் சுவாசத்தை மனிதனுக்கு கொடுத்து மனிதனுக்கு ஜீவனை கொடுத்தார். இந்த சுவாசம் சர்வ வல்லமையுள்ள தேவன் தந்தது. இந்த சுவாசத்தை தந்த கர்த்தரை துதிக்க வேண்டும். யார் நமக்கு சுவாசத்தை கொடுத்தாரோ அவரையே நாம் போற்றுவதும் துதிப்பதும் அவருக்காக குரல் கொடுப்பதும் அவரையே பாடுவதும் தான் இந்த சுவாசத்துக்கு நல்லது. ஆகவேதான் சங்கீதக்காரன் இங்கே பாடுகிறார், சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. சுவாசத்தை கொடுத்தவர் கர்த்தர். இந்த சுவாசம் இருக்கிற எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள் என்றுதான். உங்களுக்கு சுவாசத்தை கொடுத்தவரும் கர்த்தர் தான். அவரை நீங்க துதிக்கிறீங்களா? பாடுகிறீங்களா? அவரையே பாடணும் என்கிற முழு மூச்சோடு நீங்கள் செயல்படுகிறீங்களா? உங்களுடைய உதட்டில் இருப்பது கர்த்தருடைய பாடலா இருக்கட்டும். உங்களுடைய உள்ளத்தின் தியானம் தேவனா இருக்கட்டும். சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிக்கட்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நீர் தந்த மூச்சினை துதியாய் உமக்கே திருப்பி தருகிறேன். muzhudhone.